Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியனை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் அரசிக்கு ஒரு கல்யாணம் இல்லை நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுங்கிற முயற்சி அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணுற ஐடியாவில் இல்லை. இப்போதைக்கு அரசி நடந்த கொடுமைகள்லேருந்து வெளியே வந்தால் போதும், அந்த பாவிக்கு எப்படியாவது தண்டனையை வாங்கி கொடுத்தா போதும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவரோட மைண்டில் இருக்குது. அதே மாதிரி தான் அரசியும் அப்பா சொல்கிறத தாண்டி எதையும் செய்யக்கூடாது, அப்பா சொன்னால் என்னனாலும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. மற்றவங்க யாருமே வந்து இதை பற்றி பெருசாக கன்சிடர் பண்ணுறது யோசிக்கிறது இல்லை, எல்லாருமே அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜி குமாருக்கு ஏதோ நல்லது பண்ணுறதா நினச்சிக்கிட்டு போய் பேசினாங்க. ஆனால் குமார் மேலே சக்தி பயங்கர கோவத்தில் இருக்காரு, அவகிட்ட எதுக்கு பேசின அப்படிங்கிற மாதிரி. இப்போது குமாரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் சக்தி பயங்கரமாக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ எதுக்கு நடு வீட்டில் இருந்து இவ்வளோ சத்தம் போடுற அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க முத்து. அப்போது நம்ம சக்தி சொல்கிறாரு, அண்ணே நீ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உன் பொண்ணுக்கிட்ட போய் பேசின, அதுவும் திருட்டுத்தனமாக யாருக்கும் தெரியாமல், இப்போது அவ என் பையன்கிட்ட பேச வந்திருக்கா அப்படின்னு. அவ எதுக்கு இங்கே பேச வந்தா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே இல்லைண்ணே, அங்கே நாங்கள் ரெண்டு பேரும் போயிருந்தோம்ல, அப்போது நான் கிளைண்ட்டை பார்க்கறதுக்காக அவனை விட்டுட்டு போன வண்டிக்கிட்ட அவள் வந்து இவங்கிட்ட நைஸாக பேசிக்கிட்டு இருந்தா, அப்படியே ஒட்டிக்க பார்க்குறா போல இருக்கு உங்கள் பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒட்டிக்க பார்த்தா தான் என்ன தப்பு அப்படின்னு நம்ம பாட்டி கேட்குறாங்க. போதும் ஆத்தா, நீங்கள் பேசுறது எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கு, எங்களுக்குன்னு சேர வேண்டிய சொத்துன்னு இருக்குல்ல, அதை பிரித்து கொடுத்தா நாங்கள் இதெல்லாம் பேச போகிறோம், உங்கள் பொண்ணை நீங்கள் ஒட்டி உறவாடிக்கோங்க, என்னவோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டே சக்தி, வார்த்தையை பார்த்து பேசுடா அப்படின்றாங்க பாட்டி. இதுக்கு மேலே பார்த்து பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, என்ன இருந்தாலும் உங்களுக்கு அந்த குடும்பத்து மேலே பாசம் அடிச்சுக்குது இல்லை, நீங்கள்லாம் ஒன்றா போய்க்கோங்க, ஆனால் என்னால் அந்த ஓடுகாலி குடும்பத்தை சத்தியமாக ஏற்றுக்கவே முடியாது, அந்த பாண்டியனை என்ன என் வாழ்க்கையில் ஒரு மனுஷனாகவே பார்க்க முடியாது, அவனை போய் சம்மந்தியாக ஏற்றுக்க சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னை யாருடா ஏற்றுக்க சொன்னா அப்படின்றாங்க பாட்டி. அதுதான் நானும் சொல்கிறேன், நான் ஏற்றுக்க போகிறதில்ல, அதனால நீங்கள் வேணால் ஒன்றா இருந்துக்கோங்க, ஆனால் சம்மந்தமே இல்லாமல் எதுக்காக அந்த ராஜி வந்து என் பையன்கிட்ட பேசணும் அப்படின்னு சக்தி பயங்கரமாக கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அப்போ முத்துவேல் இருந்துட்டு அவள் ஏதாவது அக்கறையாக பேசியிருப்பா அப்படின்னு. அக்கறையானா எந்த மாதிரி அக்கறையா சொல்லுங்களேன் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்துவேல் சொல்கிறாரு, இல்லடா அவள் ஏற்கனவே என்கிட்ட சொன்னா அண்ணனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என் கல்யாணம் இப்படி தான் நடந்துச்சு, அந்த குடும்பத்தை பழி வாங்குறேன் கதிரை பழி வாங்குறேங்கிற பேரில் அவனோட வாழ்க்கையை அவனே அழிச்சிக்க கூடாது, எப்படியாவது அண்ணனை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வாங்கப்பா அப்படின்னும், கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து அண்ணன் வெளியே வந்துருவான் அப்படின்னும் சொல்லிட்டு போனா அப்படின்னு சொல்றாரு. அப்போ நல்லவளா இருந்தா அந்த குடும்பத்துல பேசி இந்த கேஸை வாபஸ் வாங்க வைங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே கப்சுப்புன்னு ஆயிடுறாங்க. என்ன எல்லாரும் அமைதி ஆயிட்டீங்க? அவகிட்ட நான் அப்படிதான் சொல்லிட்டு வந்திருக்கேன், உன் அண்ணன் மேல நிஜமாவே உனக்கு இவ்வளோ அக்கறை இருந்தா அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசி நீ இந்த கேஸை வாபஸ் வாங்க வை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்றாரு நம்ம சக்தி. அப்ப பாட்டி இருந்துட்டு அவ சொன்னா அந்த குடும்பத்துல இருக்கவங்க கேட்பாங்களாடா அப்படின்னு கேட்குறாங்க.
அவ என்ன முறைப்படி நியாயமாக கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தா தானே அந்த வீட்டில் இருக்கிறவங்க இவளுக்கு கொஞ்சமாவது முக்கியத்துவம் கொடுக்குவாங்க. இப்போவாவது நீங்கள் வழிக்கு வந்தீங்களே அப்படின்னு சக்திவேல் பேசுகிறாரு. இப்போ எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு, அவ நம்ம வேண்டான்னு முடிவு பண்ணிட்டு போனா, யார் கூட போனாங்கிறது முக்கியம் இல்லை, ஆனால் போனவ போனவ தானே, அவள் திரும்பவும் இந்த வீட்டுக்கு வரப்போறதில்ல, நீங்கள் யாரும் அதை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம், நீ சொத்தை பிரிக்கிறேன் அதை பண்ணுறேன்லாம் நினச்சிட்டு இருக்காதடா, எல்லாமே குமாருக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீசையை முறுக்கிறாரு நம்ம சக்தி. குமாருக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைங்க பேசிட்டு இருக்கிறது எதுவுமே. ஏன்னா அவர் கொஞ்சம் திருந்திட்டாரு அப்படிங்கிறது, அரசிக்கு இந்த மாதிரி கொடுமைகளை நம்ம பண்ணியிருக்கவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அந்த விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அரசிக்கு நம்ம பண்ணின கொடுமை யாருக்குமே நடக்கக்கூடாதது, யாருக்குமே பண்ணக்கூடாதது அப்படின்னு திரும்பவும் ரூம்ல போய் சோகமாக உட்காந்துட்டாரு. இப்போ என்ன பேசுறது என்ன பண்றதுன்னே தெரியல வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. அதனால குமார் கிட்ட நம்ம முத்துவேலும் பாட்டியும் போய் பேசுகிறாங்க. அப்போது குமார் ரொம்ப டல்லாக இருக்காரு. என்னடா ஏன் டல்லாக இருக்க, அந்த அரசி இருக்கும்போது தான் இந்த கட்டில் பிரித்து போட்டிருந்தேன், இப்போ ஏன் தனித்தனியாக இருக்குது, இன்னமும் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குமார் கண் கலங்குறாரு. குமார் நீ இன்னும் அந்த பொண்ணை மறக்கலையாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்பத்தா அப்படின்னு கண் கலங்குறாரு ரொம்பவே. டே குமார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவேலுமே கோவப்படுறாரு. என்னடா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க நீ, அந்த குடும்பம் நமக்கு வேணாண்டா, அந்த பொண்ணும் வேண்டாம், நீ உன் வேலையை மட்டும் பாரு, ஏற்கனவே நடந்தது வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பெரியப்பா நான் என் தப்பை உணர்ந்துட்டேன், அப்பாவுக்கு தான் இதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தயவு செஞ்சு பெரியப்பா நான் அந்த தப்பெல்லாம் உணர்ந்துட்டேன், அதுலேருந்து வெளியே வந்துட்டேன்னு அப்பா கிட்ட தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க, அவர் பயங்கரமாக கோவப்படுவார், நானும் அவரை ஏமாத்திட்டு தான் நினைப்பாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரிடா சரி நான் சொல்லலை அப்படின்னு. ஆனால் நீ திரும்பவும் அந்த பொண்ணு கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரியல பெரியப்பா, என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல. ஆனால் அரசி பாவம், அவள் நிஜமாவே என்னை காதலிச்சா. நான் வேணும்னா அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக அரசியை என் பின்னாடி வர வைக்கணும்னு நினச்சேன். நான் என்ன சொன்னாலும் அவள் கேட்கணும்னு நினச்சேன். ஆனால் அவள் என்ன சின்சியராக லவ் பண்ணியிருந்திருக்கா. என்னோட சுயரூபம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவள் என்னை விட்டு விலகணும்னு முடிவு பண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே முத்துவேலுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணு வாழ்க்கையில் இப்படி விளையாடினது ரொம்ப ரொம்ப தப்பு, ரொம்ப பாவண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. பாரு, ராஜியை அவன் காதலிக்கவே இல்லை, ரெண்டு பேரும் எலியும் புனியுமா இருந்தாங்க. நமக்கு அந்த குடும்பத்தில் இருக்கிறவ யாரையுமே பிடிக்காது, அவங்களுக்கு நம்ம குடும்பத்தில் இருக்கிற யாரையும் பிடிக்காது. இருந்தாலும் கூட ராஜியை எப்படி பார்த்துக்கிறாங்க தெரியுமா? அதோ அந்த கதிர் இருக்கானே, நானே நிறைய முறை பார்த்துருக்கேன் ஆத்தா. அவன் அந்த கிரவுண்ட் இருக்குல்ல, ஸ்கூல் கிரவுண்டு, அந்த கிரவுண்டில் ராஜியை டெய்லி அந்த ப்ராக்டிஸ் கொடுக்கறதுக்காக கூட்டிகிட்டு போகிறான். நான் கேள்விப்பட்டேன், உண்மையான செக் பண்ணுறதுக்காக போய் பார்க்குறேன், நிஜமாவே ஏதோ ஒரு நாள் அப்படின்னு பார்த்தா எப்பவுமே டெய்லி அதை தான் பண்ணுறான். இப்போ வரைக்கும் அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். ராஜி வேலை வாங்கணும், ராஜி சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு அந்த பையன் எவ்வளோ பாசமாக பார்த்துக்கிறான். நிஜமாவே நம்மளா தேடி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்தா கூட ராஜிக்கு இப்படி ஒரு நல்ல பையன் கிடைச்சிருப்பானான்னு எனக்கு தெரியல. ஆனால் என்ன பண்ணுறது, ரெண்டு குடும்பத்துக்கும் இருக்கிற பகை அப்படி. என் தங்கச்சி என் கூட பிறந்தவ ஓடி போயிட்டா, ஆனால் பாண்டியனை கூட சும்மா சொல்லக்கூடாதாத்தா, நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், இப்போவாவது உனக்கு புரிஞ்சுதே முத்துன்னு. அத்தா, அதுக்காக நான் அவனை ஏற்றுக்கிட்டேன்லாம் அர்த்தம் கிடையாது. ரெண்டு பொண்ணுங்க நம்ம வீட்டில் இருந்து அந்த வீட்டுக்கு ஓடி போயிருக்காங்க. ஆனால் ரெண்டு பொண்ணுங்களுமே அங்கே சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணை நம்ம சந்தோஷமாக பார்த்துட்டு இருந்திருக்கணும். இங்கே வந்ததுக்கு அப்புறமும் இவன் டார்ச்சர் பண்ணியிருக்கான். அவள் வந்த முறையே சரியில்லை அப்படின்னும் போது உண்மையை சொல்லி அந்த பொண்ணை அவங்க கிட்ட ஒப்படைச்சிருந்துருக்கணும். ஏதோ தெரியாமல் கடத்திட்டு போயிட்டான், கடத்திட்டு போயிட்டேன்னு சொல்லி தப்பு ஒத்துக்கிட்டு இருந்திருந்தா கூட கண்டிப்பாக இவனுக்கு தண்டனை கம்மியாக இருந்திருக்கும். இப்போது நான் யார்கிட்ட என்ன பேசுறது என்ன சொல்றதுனே தெரியல. கல்யாணம் பண்ணிட்டு வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற முதற்கொண்டு அந்த பொண்ணு கேஸ் கொடுத்துருக்குது. கண்டிப்பாக அந்த பொண்ணு கேஸை வாபஸ் வாங்கினா மட்டும்தான் நம்ம குமார் இந்த கேஸ்லேருந்து வெளியே வர முடியும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் குமார் கண் கலங்குறாரு. குமார் என்னையா ஆச்சு அப்படின்றாங்க பாட்டி. இல்லை பாட்டி, நான் பண்ண தப்புக்கு எனக்கு தண்டனை கிடைக்கணும் தான், அரசியை நான் ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீ கவலைப்படாதடா, நான் பாண்டிக்கிட்டேயே கூட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேணாம் பெரியப்பா, உங்கள் கௌரவத்தை விட்டுட்டு நீங்கள் போய் அவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய்யா நான் ஒரு ஐடியா சொல்லவா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. என்ன ஐடியா ஆத்தா சொல்லு அப்படின்னு சக்திவேல் முத்துவேல் கேட்குறாரு. இல்லை பேசாம நீ ஏன் அந்த பொண்ணுக்கிட்டேயே பேசி பார்க்கக்கூடாது அப்படின்னு. அரசிக்கிட்டேயா அப்படின்னு முத்துவேல் கேட்குறாரு. ஆமாம், அரசிக்கிட்டேயே பேசட்டுமே குமார், அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே பேசி பழகுனவங்க தானே. நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் திரும்பி சேர்ந்து வாழலாமான்னு ஒரு வார்த்தை கேட்டு பார்க்க சொல்லலாமா அப்படின்னு. அப்போது நம்ம முத்துவேலுக்கு கோவம் வந்துடுது. ஆத்தா அதெல்லாம் சரியாக வராது, சக்திவேல் அவ்வளோதான் பயங்கரமாக கோவப்படுவான், ஏதோ பிளான் பண்ணி தான் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு பிடிக்கலனா அந்த விஷயம் பண்ணாதடா குமார், அவன் ஏற்கனவே ரொம்ப உடஞ்சி போயிருக்கான், அவன் பாவண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க பெரியப்பா, அந்த முடிவுக்கெல்லாம் நான் இன்னும் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ வேணும்னா அப்பத்தா சொல்கிற மாதிரி ஒரு வார்த்தை அந்த பொண்ணுக்கிட்ட பேசிப்பாரு, கேஸை வாபஸ் வாங்க வைக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ண முடியுமான்னு பாரு. நான் அந்த பாண்டியன் கிட்ட பேச வேண்டாம்னு சொல்லிட்டேன், நீ அந்த பொண்ணுக்கிட்ட பேசி பாருடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் பேசி பார்க்குறேன் பெரியப்பா அப்படின்னு. ஆனால் நான் கூப்பிட்டா அவ திரும்ப கண்டிப்பாக வரவே மாட்டாளே அப்படின்னு குமார் சொல்கிறாரு. அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு பாட்டி சுகன்யாவை வர வைக்கிறாங்க. சுகன்யா வந்ததுமே சக்திவேல் தான் கூப்பிட்டுருப்பாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் கிடையவே கிடையாது, பாட்டி தான் வர சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக பழனியே வந்து நம்ம சுகன்யாவை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேரையும் ஒன்றா பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, நீங்கள் ஏன் ரெண்டு பேரும் ஒன்றா வீட்டுக்கே வர்றதில்ல அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. ஆமாம், என்னை யார் வர சொன்னது, யார் கூட்டிகிட்டு வர சொன்னது அப்படின்னு. ஏன் உன் புருஷன் சொல்லலையா அப்படின்னு அப்பத்தா கேட்குறாங்க. ஐயோ அத்தை, அவர் எதுவுமே சொல்லலை, அந்த வீட்டுக்கு போயிட்டு வரலாம் வா, உன்னை பார்க்கணுன்னு வர சொன்னாங்க அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. யாருன்னு கேட்டால் அங்கே தானே போகிற தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. நீ ஒன்றும் பதட்டப்படாத, நான் தான் உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமா வார்த்தை என்ன நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணிட்டீங்களா, என்னை கூப்பிட்டுட்டு வர சொல்லியிருக்கீங்க, என்னை பார்க்கணுன்னா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதானே என் மேலே எங்கே உங்களுக்கு பாசம் வரும், ஏற்கனவே உங்கள் ரெண்டு மருமகளுக்கு தான் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு தோள் மேலே உட்காந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு எப்போவுமே ஸ்பெஷலு பழனியோட பொண்டாட்டி தான். ஆனால் நீ தான் ஊருப்பட்ட வாயாடியா இருக்கியே, நீ கெட்டிக்காரி தான், என் பையனை கண்டிப்பாக வாழ வச்சிருவ அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு பழனி வேற முகம் சுளிக்கிறாரு. ஆனால் நம்ம கோமதி ஒரு முறை நம்ம சுகன்யாவை அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாங்க சுருக்குன்னு. பட் மனசுல இருந்து பேசலை, அந்த வார்த்தை சுகன்யாவை காயப்படுத்திருக்கும்னு சொல்லி அவர் ஆறுதலாக பேசினதுலேருந்து கொஞ்சம் பழனி மேலே கரிசனம் காமிக்கிறாங்க நம்ம சுகன்யா. என்ன இருந்தாலும் நம்ம புருஷன் அப்படின்ற ஒரு மனநிலைமை அவங்களுக்கு வந்துருச்சு. இப்போ பாட்டி இருந்துட்டு, என்ன ரெண்டு பேரும் சீக்கிரமாக ஒரு நல்ல செய்தி சொல்லுவீங்களா, என் பையனை அப்பா ஆக்கிடுவியா அப்படின்னு சுகன்யா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு என்ன அவசரம், பார்த்துக்கலாம் ஆத்தா அப்படின்னு நம்ம பழனி சொல்கிறாரு. டேய் கல்யாணமே ரொம்ப லேட்டாக பண்ணியிருக்கடா அப்படின்றாங்க. நான் எனக்கு சின்ன வயசு தானே விடு, நீ ஏன் வயசெல்லாம் ஞாபகப்படுத்துற அப்படின்னு. சரி சரி, நீ ஏதோ உன் மருமக கிட்ட பர்சனலாக பேசணும்னு வர சொல்லியிருப்ப போல இருக்கு, நான் இருக்கிறதுனால வேற எதையோ பேசிட்டு இருக்கேன். சரி நான் கிளம்புறேன், கடைக்கு வேற நேரமாச்சு, நான் போயிட்டு வந்து கூப்பிட்டுக்கிறேன், அது வரையும் இவளை இங்கே வச்சுக்கோங்க அப்படின்னு. ஏன் அங்கே போனா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அது ஐயோ அது அவ விருப்பம் ஆத்தா, விடு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி அங்கேருந்து போயிடுறாரு. இப்போ சுகன்யாவை தனியாக ரூம்ல கூட்டிட்டு போய் கதவை சாத்திக்கிட்டு, என்னத்த என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன காரியம் அப்படின்னு. நீ அரசிய குமாரை சந்திக்கிறதுக்கு கோவிலுக்கோ இல்லை ஏதாவது ஒரு பொதுவான இடத்துக்கோ வர வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆத்தி திரும்பவுமா அப்படின்னு பதற்றம் அடைகிறாங்க. ஐயோ பதறாத, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் தானே சொல்றேன் அப்படின்னு. யார் சொன்னாலும் அந்த ஒரு விஷயத்த மட்டும் நான் பண்ண மாட்டாத்த அப்படின்றாங்க. முன்னெல்லாம் நீ பண்ணது கெட்ட விஷயத்துக்காக, இப்போ பண்றது நீ நல்ல விஷயத்துக்காக அப்படின்னு. அப்படி என்ன நல்ல விஷயத்துக்காக வர சொல்றீங்க? என்ன குமாரும் அரசியும் திரும்பவும் சேர்ந்து வாழ போறாங்களா அப்படின்னு. அதெல்லாம் சக்திவேல் முடிவு பண்ணணும், அவனோட பையனாச்சே. எப்பவுமே குமார் வாழ்க்கையில மற்றவங்கெல்லாம் முடிவெடுக்கிறாங்க, அவன் முடிவெடுக்க முடியலன்னு ரொம்பவே கோவத்துல இருக்கான். அதனால கல்யாண விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஆனா அவங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு. ஏற்கனவே பேசி முடிவுக்கு வந்து தானே தாலியை கழட்டி பொழிச்சுன்னு முகத்திலே போட்டு போயிட்டா அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. இப்போ நான் சொல்றதை கேட்க போறியா இல்லையா நீ அப்படின்னு சுகன்யா கிட்ட கேட்கவும், சரி சரி சொல்லுங்க அத்தை அப்படின்றாங்க. என்ன விஷயம் என்னங்கிறதெல்லாம் நான் உனக்கு அப்புறமா சொல்கிறேன், நீ எப்படியாவது அரசியை தனியாக கூட்டிகிட்டு வந்தால் போதும் அப்படின்னு. இங்கே பாருங்க அத்தை, ஏற்கனவே மீனா ராஜு எல்லாம் கண்ணும் கருத்துமா அரசியை பார்த்துக்கிறாங்க. பாண்டியண்ணா அதுக்கு மேலே அவங்க பொண்ணை அப்படியே தங்கத்தட்டில் வச்சு தாங்குறாங்க. இதுக்கு முன்னாடியே அவன்னா கொஞ்சம் பாசம், இப்போது இந்த மாதிரி பிரச்சனைலாம் மாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காளா, அவளை அப்படி பார்த்துக்கிறாங்க. சாப்பாடு ஊட்டி விடுறது என்ன, நேரத்துக்கு சாப்பிட்டியான்னு கேட்கறது என்ன, துணிமணி வாங்கி கொடுக்கறது என்ன, அப்படி பார்த்துக்கிறாங்க. அவளுக்கு கொஞ்சமாக சோகம் கூட வந்துடக்கூடாதுன்னு எல்லாருமே மெனக்கெட்டு பார்த்துக்கிறாங்க. நான் போய் இப்போ அவளை கூப்பிட்டேன்னா அவ என்னையே அடிச்சிடுவா, அவ்வளோ கோவத்துல இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டேன்னு சொல்லி வர வையி அப்படின்றாங்க. நீங்க வர சொன்னீங்கன்னு சொன்னா வருவாதான் அப்படின்னு. அதான் சொல்றேன், குமாரை பத்தி பேசாத, நான் வரேன்னு சொல்லி என்ன பாக்குறதுக்காக நீ கோவிலுக்கு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க அத்தை, ஒருவேளை அவ வரலைன்னா என்ன பண்றது, யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்றது அப்படின்றாங்க. நானும் குமார் கூட வருவேன், நானும் குமாரும் தான் கோயிலுக்கு வரப்போறோம். ஒருவேளை யாராவது பாக்குற மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா நான் மட்டும் அவகிட்ட பேசிக்கிறேன், எதுவும் பிரச்சனை இல்லைன்னு தெரிஞ்சா மட்டும்தான் குமாரி அவளையும் பேச வைப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அத்தை இதுல நான் ஒன்றும் மாட்டிக்க மாட்டேன்ல அப்படின்னு சொல்றாங்க. அடி மாட்டிக்கிட்டா என்ன, அந்த வீட்டுல இருந்து உன்னை துரத்தி விட்டுருவாங்க அவ்வளவுதானே. அப்புறமாச்சும் நீயும் என் பையனும் என் வீட்டுல இருக்கீங்களான்னு பார்ப்போம், உரிமை இருக்கிற வீட்டுல விட்டுட்டு அங்க போய் நீங்க தொந்திக்கிட்டு கிடக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு. எனக்கு என்ன ஆசை அங்கே இருக்கணும்னு, புருஷன் இருக்கிற இடத்துல தானே இருக்கணும், அதுதானே நல்லது அப்படின்னு. நீ ரொம்ப நல்ல பொண்ணு தான், அதெல்லாம் நான் நம்புகிறேன், நீ தயவு செஞ்சு நான் சொன்னதை செய்யி, ஆனால் யாருக்கும் தெரியக்கூடாது. ராஜியும் மீனாவும் கிளம்பி வெளியில் போனதுக்கு அப்புறமா நீ இந்த வேலையை பார்க்கணும் அப்படின்றாங்க. அது எப்படி அப்படின்ட்டு அவங்க மீனா வந்து ஆஃபீஸ் போயிடுவா, கோமதி மட்டும்தான் வீட்டில் இருப்பா, மற்றவங்க எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு இருப்பாங்க. ஒருவேளை கோமதி கேட்டால் கூட உங்கள் அம்மா தான் அரசியை பார்க்கணுன்னு கேட்டாங்க, அதனால கோயிலுக்கு கூப்பிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு அவகிட்ட சொல்லு. ஏன் உன் அத்தாச்சி கேட்க மாட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க என் மேலே கொலை வெறியில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அரசி விஷயத்துல நீ தான் உதவி பண்ணன்னா நானும் உன் மேலே கோவமாக தான் இருந்தேன், சரி அதையே இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நீ இந்த விஷயத்த எனக்காக பண்ணிட்டேன்னா அது எல்லாத்தையும் நான் மறந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம சுகன்யா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு யாரும் இல்லாத நேரமாக பார்த்து அரசி கிட்ட பேசலான்னா அங்கே மயில் அழுதுட்டு இருக்கும்போது அரசி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. மயில் வெகுளித்தனமாக சுகன்யா கிட்ட எல்லாத்தையும் ஓப்பனாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அரசி கோமதி கூப்பிட்டாங்கன்னு போனதுக்கப்புறம் நான் ஒரு பொய்யை சொல்லிட்டேன் அப்படின்னு ஆரம்பத்துலேருந்து சொல்லிடுறாங்க. அதாவது அவங்க படிப்பு விஷயத்தை பற்றி, அந்த விஷயத்துல அவர் கோவமா இருந்தாரு. ஏன் இந்த விஷயத்துல சரவணன் உன்னை நம்பலை அப்படின்னு மயிலுக்கிட்ட கேட்டாங்க சுகன்யா. இதனாலதான் என்னை நம்ப மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அடியாத்தி இவ்வளோ பெரிய உண்மையை நீ மறைச்சியா அப்படின்னு, நீ நிறைய படிச்சிருக்கிறேன்னுலாம் சொன்ன அப்படின்றாங்க. அதுதான் எங்கள் அப்பா அம்மா பண்ண தப்பு, நான் படிக்கவெல்லாம் இல்லை, ஆனால் அதிகமாக படிச்சிருக்கேன்னு சொன்னதுனால அவருக்கு அந்த உண்மை தெரிஞ்சதும் என் மேலே பயங்கர கோவமாயிட்டாரு, அதுக்காக தான் நான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன், இது வீட்டில் யாருக்கும் தெரியாது, நீங்கள் தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க சித்தி அப்படின்னு சொல்கிறாங்க. நான்லாம் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், நீ கவலைப்படாத, எப்போவுமே என் சப்போர்ட் உனக்கு தான், நீ இனிமேல் நீயும் நானும் அதாவது ஃப்ரெண்ட்ஸு, உனக்குமே புருஷன் சரியில்லை, உன் மேலே கேரே கிடையாது, அதே மாதிரி தான் எனக்கும் என் புருஷன் மேலே கேரே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் சித்தப்பா ரொம்ப நல்லவராச்சே அப்படின்றாங்க. நல்லவர் தான், இந்த குடும்பத்துக்கு சரவணனும் நல்லவன் தான், என் புருஷனும் நல்லவர் தான், என்ன பண்ணுறது பொண்டாட்டிங்க கிட்ட கெட்டவங்களா இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி. ஆமாம் ஆமாம் அப்படின்னு இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அளவுக்கு ஆயிட்டாங்க. சரி நான் அரசிக்கிட்ட முக்கியமான விஷயத்த பேசுறதுக்காக வந்தேன், நான் அவகிட்ட பேசிட்டு அப்படியே அத்தை வீட்டுக்கு போயிட்டு வரேன், கோயிலுக்கு போகணும்னு ஆசையாக இருந்துச்சு அப்படின்னு, நானும் உங்க கூட வரவா அப்படின்றாங்க. இவ வந்தால் காரியம் கெட்டு போயிருமேன்னு யோசிச்சுட்டு, இல்லை எங்கள் அத்தை வரேன்னு சொன்னாங்க, அவங்கள பார்க்கறதுக்காக தான் நான் போகிறேன், வீட்டுக்கு போனால் அவங்க ஒரு மாதிரி பார்க்குறாங்க, இங்கே மாதிரி தான் அங்கேயும் எனக்கு மரியாதையே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அரசியை தனியாக கொல்லப்புறமா மீட் பண்ணி பேசுகிறாங்க. அரசி உன்னை உன் அம்மாச்சி பார்க்கணுமா, கோயிலுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு. நான்லாம் வரமாட்டேன் அப்படின்றாங்க. வயசானவங்க பாவம், நீ அந்த வீட்டில இருந்து வந்ததுலேருந்து அவங்க உன் நினப்பாவே இருந்தாங்க, அவங்க கூட வேற நீ ரொம்ப க்ளோஸாக இருந்துட்டியாமே, அதனால தான் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த வீட்டில் வச்சோ இல்லை அந்த வீட்டில் வச்சோ பேசினா எல்லாருமே கோச்சுப்பாங்க, அவங்க பேசுறது இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சாலும் கண்டிப்பாக கோவப்படுவாங்க, அதான் என்னை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க, நீ வரியா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை நான் வரல, அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறேன், அதுக்கப்புறம் ஓகே சொன்னாங்கன்னா நான் வரேன் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, அத்தாச்சி உங்கள் அம்மா இருக்காங்கல்ல அப்படின்னு. ஆமாம் என்னாச்சு அப்படின்னு பதறாங்க. பதறாதீங்க, உங்கள் அம்மா அரசியை பார்க்கணுன்னு கோயிலுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்களா இல்லை நான் கூட்டிகிட்டு போகவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
எதுக்கா என்னாச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும், தெரியல உடம்பெல்லாம் ஏதோ பண்ணுதான், செத்து போயிடுவோங்கிற பயம் வந்துருச்சு. அரசியை அந்த வீட்டில் இருக்கும்போது நல்லா கொஞ்சம் பழகிட்டாங்க போல இருக்கு, அரசியை ஒரு வாட்டி பார்த்துக்கணும்னு ஆசைப்படுது அதான் அப்படின்ட்டு ஏதோ தங்க சங்கிலி வாங்கி வச்சிருக்குதா அரசிக்காக, அதை கொடுக்கணும்னு ஆசைப்படுது அப்படின்னு பொய் சொல்றாங்க. சரி சரி ஓகே நானே கூப்பிட்டு போறேன் அப்படின்றாங்க. அத்தச்சி இடையில அண்ணன் வந்தா என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா இது வேற இருக்கே, என்ன பண்றது, உன் கூட அனுப்புனா மற்றவங்க எல்லாரும் திட்டுவாங்களே அப்படின்னு, இந்த விஷயத்த எல்லாருக்கும் சொல்ல போறீங்களா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க, நான் கூட்டிட்டு போய் பத்திரமா கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றும் பிரச்சனை வராது இல்லை அப்படின்னு. அந்த குமார்னால கூட எதுவும் பிரச்சனை வராது அத்தாச்சி, அவன்லாம் திருந்திட்டான்னு நினைக்கிறேன், அவன் ரொம்ப டல்லா எப்பவுமே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறான், வெளியில கூட எங்கேயும் போறது இல்லையா, பிஸ்னஸ் டீலிங் ஏதாவது கூப்பிட்டு போனாலும் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வந்துடுறாங்களாம் அப்படின்லாம் சொல்றாங்க. பாவி அவன் என்ன கொஞ்சம் நஞ்சம் பாவமா பண்ணியிருக்கான், அந்த பாவத்துக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்கணும்ல, கோர்ட்ல தண்டனை வாங்கி கொடுக்காம விட மாட்டேன்னு உங்க அண்ணன் சொல்றது கரெக்டு தான் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீங்க அரசிக்கிட்ட சொல்லுங்க, நீங்க சொல்லலைன்னா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு நிக்கிறா அப்படின்னு. பாத்தியாடி என் பொண்ணை அப்படின்னு சொல்றாங்க. ஆமா அத்தாச்சி உங்களை மாதிரியே ரொம்ப புத்திசாலி அப்படின்னு சொல்றாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்மாச்சி தான் கூப்பிடுறாங்களாம், உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்களாம், பாவம் வயசானவங்க உடம்பு முடியாம இருக்காங்க, ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் அந்த எண்ணம் அவங்களுக்குள்ள அப்படியே இருக்கும்ல, பாவம் அவங்க ஆத்மா கூட சாந்தி அடையாது, நீ போய் பார்த்துட்டு வந்துரு அப்படின்றாங்க. ஏம்மா நீயே வாயேன் என் கூட, இவங்க கூட போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அரசி சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ போ, நான் நிறைய அவகிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. வேற யார் கூட வந்தாலும் கண்டிப்பா சந்தேகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு. இல்லை நான் போயிட்டு வந்துட்டு அப்பா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்றாங்க. போயிட்டு வந்துட்டு முடிவு பண்ணிக்கலாம், நீ கிளம்பு அப்படின்னு. இப்போ சுகன்யா அரசியை கூட்டிட்டு கோவிலுக்கு போறாங்க. அங்க பாட்டி வரவே இல்லை. ஆக்சுவலா பாட்டியும் குமாரும் தான் வர்றதா இருந்தது, ஆனா பாட்டி வரவே இல்லை. குமார் மட்டும் அங்க நிக்கிறாரு. அத்தை பாட்டி வர சொன்னாங்கன்னு சொன்னீங்க, இங்க என்ன அவங்க நிற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அவன் தான் உன்னை கூட்டிகிட்டு வர சொல்லி சொன்னான், ஆனால் அத்தையும் வரேன்னு சொன்னாங்க, இரு நான் எங்கே இருக்காங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு. இல்லை இதெல்லாம் சரியாக வராது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, என்னை நம்பு அப்படின்றாங்க. இல்லை என்னால் உங்களை நம்ப முடியாது அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு குமார் ஓடி வராரு. அரசி அரசி ப்ளீஸ் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கு என்கிட்ட பேசணும், போங்க எங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இங்கே பாரு ஒரே ஒரு 2 நிமிஷம் ப்ளீஸ் அப்படின்னு. சரி சரி நீங்கள் பேசுங்க நான் வந்துடுறேன், கொஞ்சம் ஓரமாக நிற்கிறேன் அப்படின்னு சுகன்யா போய் ஒளிஞ்சிட்டு நிற்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் பின்னாடி சைடில் நின்று ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்போது நம்ம குமார் கேட்குறாரு, நீ என் மேலே இருக்கிற கேஸை வாபஸ் வாங்கு அப்படின்லாம் நான் உங்ககிட்ட கேட்கல, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய கொடுமை பண்ணிட்டேன், உனக்கு நிறைய தப்பு பண்ணிட்டேன், உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைய இருந்துச்சு அதையும் கெடுத்து விட்டுட்டேன், அந்த பாவத்துக்கோ என்னமோ எங்கள் குடும்பம் நிம்மதியை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு நீ என்னை மன்னிச்சிடு, மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, அதை தாண்டி எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அரசி எதுவுமே பேசாம இவ்வளவுதானா, இதை பேச தான் கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பாக்குறாங்க. அரசி ப்ளீஸ் நில்லு அப்படின்னு காலில் விழ போறாங்க.
ஆனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு ஒதுங்கி நிற்கிறாங்க. ப்ளீஸ் அரசி, என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லு, எனக்கு நிம்மதியாக தூக்கம் கூட வரமாட்டேங்குது. அந்த ரூமில் நீ இருந்தல்ல அதே ஞாபகம் எப்போவுமே அதே ஞாபகமாகவே இருக்குது, என்னால் உன்னை மறக்கவே முடியல தெரியுமா அப்படின்னு. அதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதுக்காகலாம் எதுவும் பண்ண வேண்டாம், நீ என்னை மன்னிச்சிட்டேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்ல ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சினா கரெக்டாக அங்கே வந்து அவங்க கையை பிடிக்கும் போது பாண்டியன் பார்த்துடுறாரு, கோவிலுக்கு வந்திருக்காரு போல இருக்கு. அவர் பார்த்த உடனே அரசி அப்படின்னு கத்துறாரு. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பாண்டியன் பக்கம் நின்னுக்கிறாங்க. உடனே குமார் வந்து ஓடி போயிடுறாரு வண்டி எடுத்துக்கிட்டு. இப்போ நம்ம சுகன்யாவை பார்த்துடுறாங்க. நீ தான் கூட்டிட்டு வந்தியான்னு கேட்குறாங்க. இல்லை அண்ணா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா மழுப்ப பார்க்குறாங்க. இப்போ எல்லாருமே வீட்டில் ஆஜராயிடுறாங்க. இப்போ நம்ம பாண்டியன் வந்து சுகன்யாவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் உன்னை இந்த வீட்டில் வச்சதுக்கு காரணம் பழனியோட முகத்துக்காக. ஆனால் இதுக்கப்புறமும் நீ இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிற அப்படின்னா உன்னை நான் மன்னிச்சு திரும்பவும் இந்த வீட்டில் வச்சிருந்தேன்னா இந்த குடும்பத்தவே அழிச்சிருவேன், மரியாதையை இங்கேருந்து கிளம்பிப்போ உன் புருஷனை கூட்டிட்டு அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாரு. பழனி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. இதுக்கு மேலேயும் சுகன்யா வந்து வீட்டில் வச்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது பழனிக்குமே புரியுது. ஆனால் ஏற்கனவே பழனிக்கு தெரியும் சுகன்யா வந்து இந்த காரியத்தை பண்ணதுக்கு காரணம் அவங்க அம்மா, அவங்க சொல்லி தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதே நேரத்தில் இங்கே கோமதியும் இதுக்கு சப்போர்ட் பண்ணதுனால தான் அரசி கூட போயிருக்காங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு இதை பாண்டியன் கிட்ட சொல்ல முடியாது. அம்மாவும் பாவம் அக்காவும் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சுகன்யா மேலே பர்டிகுலராக எந்த தப்பும் இல்லை அப்படின்னு பழனிக்கு தெரியறதுனால இந்த முறை நம்ம பழனி சுகன்யா பக்கத்தில் நிற்கிறாங்க. சுகன்யா வந்து பாட்டிக்காக தான் அந்த விஷயத்த பண்ணாங்க. ஆனால் போய் ஒரே ஒரு பொய் சொல்லிட்டாங்க. குமார் தான் வர சொன்னாங்கன்னு சொல்லாமல், குமாரை பார்க்கறதுக்கு தான் கூட்டிகிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லாமல் அவங்க சொன்னதை அப்படியே மாற்றி போய் சொல்லிட்டாங்க. இது எதுவுமே வந்து கோமதிக்கும் தெரியாது, பழனிக்கும் தெரியாது. டோட்டலாகவே வந்து இதுக்கு பின்னாடி சுகன்யா கிடையாது, மற்றவங்க எல்லாரும் தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சதுனால பாண்டியன் சொல்கிறத இப்போ பழனி என்ன எப்படி எடுத்துக்க போறாரு, எதிர்த்து பேச போறாரா இல்லை எதனா பிரச்சனை வரப்போகுதான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.